ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம பார்க்க போகிற படம் The Pursuit of Happiness. வேலை இல்லாமல் இருந்தால் நம்மளை சும்மாவே மதிக்க மாட்டாங்கல்ல. அதே இது கல்யாணம் ஆகி ஒரு ஹஸ்பண்ட் வேலை இல்லாமல் இருந்தால், அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்தால் அவங்கள மதிக்கவே மாட்டாங்க இல்லையா? இவர் தான் will Smith. இவரை நம்மள நிறைய பேத்துக்கு தெரியும் இல்லையா? அதனால இவருக்கு அறிமுகமே தேவையில்லைனாலும் சின்னதாக ஒரு இன்ட்ரோ பண்ணிக்கலாம். இவர் ஹாலிவுட்ல நல்ல ஆக்டர்ஸில் இவரும் ஒருத்தர். இவரும் அவரோட பையனை டேக்கர் சென்டரில் விடுறதுக்காக போகிறாரு. இதுதான் அவரோட ஒரிஜினல் பையன். இவரை த கராத்தே கிட்ல நம்மெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த பையன் இவர் தான். அந்த பையனையும் இவர் டேக்கர் சென்டரில் போய் விட்டுறாரு. டேக்கர் சென்டர் என்னன்னா, முன்னாடி தான் டேக்கர் சென்டர்னா என்னன்னு தெரியாது. இப்போ நம்ம எல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? நம்மளுக்குலாம் வேலை இருந்துச்சுன்னா நம்ம பிக்கப் பண்ணுறதுக்கு லேட்டாக போனாலும் அந்த டேக் ஏரியா பார்த்துப்பாங்க. ஸோ அதனால அங்கேயும் போய் விட்டுறாரு. அப்படி விட்டுட்டு அவரும் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒருத்தர், இந்த பாக்ஸ் என்ன, இந்த பாக்ஸ் வித்தியாசமா இருக்கே, இது என்ன டைம் மிஷினா அப்படி இப்படின்னு அவரும் கத்துறாரு. அப்புறம் பஸ்ல உட்காந்துட்டு அவரும் இது இந்த நாட்டோட சதி அப்படி இப்படின்னு நிறைய திட்டிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாலும் சண்டை போறதுக்கு நம்மளுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு அவரும் அமைதியா இருக்கிறாரு. அப்புறம் டாக்டர் மீட் பண்ண போறாரு. இந்த பாக்ஸ் என்ன பாக்ஸ்னா நம்ம போனோட டென்சிட்டியோட அளவை காட்டுறதுக்கானது. அப்போ அட்வான்ஸாக டெக்னாலஜிஸ்லாம் வந்ததுனால இந்த பொருளுக்கும் வேல்யூ இல்லாமல் போயிடுச்சு. இவரும் கஷ்டப்பட்டு வித்தா ஒரு மாச செலவுக்கு ஓடுமேன்னு அவரும் ஒரு டாக்டரை பார்க்க போறாரு. ஆனாலும் அந்த டாக்டர் எனக்கு வேணான்னு சொல்லிடுறாரு. அடுத்தது வெளியே வந்து பார்க்கும்போது அவர் காரையும் நோ பார்க்கிங்ல விட்டுருந்ததுனால ஃபைன் போட்டு வச்சிருந்தாங்க. இந்த காரும் ரொம்ப நாள் இங்கே இருந்ததுனால இந்த காரையும் தூக்கிட்டு போறாங்க. இவரோட ஒய்ஃபை பார்த்துட்டு இவரும் எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குது, அதனால பையனை நீ போய் கூப்பிட்டான்னு அவங்ககிட்டயே சொல்றாங்க. இவங்களும் ஒரு ஷிஃப்ட் முடிச்சுட்டு அடுத்த ஷிஃப்ட்டு நானும் வேலை பார்க்கணுன்னு அவங்களும் சொல்கிறாங்க. இவங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் டபுள் ஷிஃப்டாக வேலை பார்க்குறாங்க. சரி நானே கூப்பிட்டு போய் தொலைகிறேன்னு இவங்ககிட்டயும் கத்தி சொல்கிறாங்க. ஒரு காஸ்ட்லியான கார்லேயும் ஒருத்தர் வந்து இறங்குறாரு. சார் என்ன வேலை பார்க்குறீங்கன்னு இவரும் அவர்கிட்ட கேட்குறாரு. நான் ஃபினான்ஷியல் அட்வைசராக இருக்கிறேன்னு அவரும் சொல்ல, ஷேர் மார்க்கெட்டில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் உன்னிப்பாக கவனிக்கிறதுக்குன்னு ஒரு கம்பெனிஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாருன்னு சொல்லிட்டு போகிறாரு. வீட்டுக்கு வந்து இவரும் தன்னோட ஒய்ஃப் கிட்ட நானும் இந்த வேலைக்கு போக போகிறேன்னு அவங்ககிட்டயே சொல்ல அவங்களும் கலாய்க்கிறாங்க. ஆமாம்மா உன்னை கூப்பிட்டுட்டு தான் மறு வேலை பார்க்குறாங்க அப்படின்னு அவங்களும் கலாய்க்கிறாங்க. அடுத்த நாள் இந்த வேலைக்கான இன்டர்வியூக்கும் அவரும் போகிறாரு. போகிற வழியில் இந்த பாக்ஸையும் பார்த்துக்கிறதுக்காண்டி ஒரு பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு போகிறாரு. போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாரு. அந்த இன்டர்வியூலையும் சொல்கிறாங்க, 6 மந்த்ஸாக நீங்கள் இன்டர்ன்ஷிப் பண்ணணும், அந்த 6 மந்த்ஸுக்கும் உங்களுக்கு சேலரி வராது, அதுக்கப்புறம் தான் நீங்கள் எலிஜிபிளான்னு பார்த்து தான் உங்களை ஜாபில் எடுத்துப்போம், அப்போ தான் உங்களுக்கு சேலரி வரும்னு அவங்களும் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு அவருக்கே ஒரு மாதிரி கடுப்பாகுது. வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. டெம்பரவரியாக தான் இந்த பாக்ஸ் எல்லாம் வித்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் வெளியே வந்து பார்த்தா அந்த பொண்ணையும் காணோம். அந்த பொண்ணும் அந்த பாக்ஸ் எடுத்துட்டு ஓடுறா. பின்னாடியே இவரும் துரத்திட்டு போறாரு.
அந்த பொண்ணு ஒரு ட்ரெயினில் ஏறி போயிடுறா. அப்புறம் இவருக்கும் கஷ்டமாயிடுது. இருக்கும்ல, அந்த ஒரு பாக்ஸை விற்றாலே அவரோட ஒரு மாதம் செலவை ஓட்டிக்கலாம். அப்புறம் மறுபடியும் அந்த ஆஃபீஸுக்கு போகிறாரு. இந்த இன்டர்ன்ஷிப் பண்ணவங்களெல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க இல்லையா, அதில் இவர் பெரிய ஆளுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்டையும் சொல்கிறாரு, நான் நல்லா பேசுவேன், இந்த வேலைக்கு அதானே முக்கியம், அதனால் என்னை ஜாபில் எடுத்துக்கோங்க, நானும் நல்லா வேலை பார்ப்பேன்னு அவரும் இவர்கிட்ட சொல்கிறாரு. அடுத்தது வெளியே வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது இந்த பாக்ஸையும் ஒருத்தர் பிடிங்கிட்டு ஓடுறாரு. அந்த பாக்ஸுக்காண்டி இவரும் பின்னாடியே துரத்திட்டு போகிறாரு. அப்போதான் ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. இந்த பாக்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் ரொம்ப தேவைப்படும், பாக்ஸை ஒன்று விற்றாலே மாதம் ஃபுல்லாக செலவாகும். அப்போ இந்த பாக்ஸு மாதத்துக்கு ஒரு 50 பாக்ஸ் விற்றா எவ்வளோ வரும் அப்படின்ற ஒரு பேராசையில் இவரும் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி அந்த பாக்ஸஸ் எல்லாம் வாங்கி போடுறாரு. அப்புறம் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் போய் கேட்கும்போது தான் தெரியுது அந்த ஹாஸ்பிட்டலில் அட்வான்ஸான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு. இவரும் நல்லா பேச தெரிஞ்சவர், என்னதான் பேச தெரிஞ்சாலும் அவங்களுக்கு தேவைன்னா தான் வாங்குவாங்க இல்லையா. அப்படி இருந்தும் ஒரு 50 பாக்ஸ் வாங்கி போட்டிருந்துருக்கிறாரு. அந்த 50 பாக்ஸில் 46 பாக்ஸ் வித்துட்டாரு. மிச்சம் இருக்கிறது 4 பாக்ஸ் தான். அந்த 4 பாக்ஸுக்கு மட்டும் ரொம்ப கஷ்டப்படுறாரு. இவர்கிட்ட அந்த பாக்ஸையும் பிடிங்கிட்டு போனோம் இல்லையா, அவனையும் பிடிச்சி இந்த பாக்ஸையும் வாங்கிக்கிறாரு. அப்புறம் அந்த ஆஃபீஸரையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு ஹாய் சார் ஹலோ அப்படின்னு அவரும் பேசிக்கிறாரு. அப்புறம் தான் தெரியுது இவர் டாக்ஸிக்காக வெயிட் பண்ணுறாருன்னு. இவர் அந்த வழியாக போகலானோ, சரி ஓகே நம்மளும் அந்த வழியாக போகிறோன்னு இவர் கூட போய்க்கலாம், அப்படின்னா தான் இவர் கூட நல்லா பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கலாம், அப்போ தான் இங்கே வேலையும் கிடைக்கும்னு அவரும் இவர் கூட டாக்ஸியில் ஏறி போகிறாரு. இவரும் நான் நல்லா வேலை பார்ப்பேன், நான் நல்லா பேசுவேன், எனக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்குது, ஸோ அதனால் நீங்கள் என்னை தைரியமாக வேலைக்கு எடுத்து போடலான்னு அவரும் சொல்ல, இது எதையுமே அவர் காதில் வாங்காமல் அவரும் இந்த கியூபையும் சால்வ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டுருக்காரு. சரி ஓகே நான் வேணா ட்ரை பண்ணுவான்னு இவரும் கேட்குறாரு. அவரும் இவனாலலாம் முடியுமான்னு ஒரு யோசனையிலே கொடுக்குறாரு. இவரும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அந்த கியூபையும் சால்வ் பண்ணி முடிக்கிறாரு. அப்போ இவருக்கும் ஒரு விதமான ஆச்சரியமாக இருக்குது, இவனும் ஒரு டேலண்டான பர்சன் தான்னு. அவரும் அந்த சாக்குலேயே அந்த டாக்ஸியை விட்டு கிளம்புறாரு. அப்போ தான் ஒரு ட்விஸ்ட்டு, டாக்ஸிக்கு அவரும் காசு கொடுக்காம போயிட்டாரு. இவரும் என்னடா பண்ணுறதுன்னு முழிச்சிட்டு இருக்கும்போது சரி கொஞ்ச தூரம் போங்கன்னு இந்த டாக்ஸி டிரைவர்கிட்டையும் சொல்கிறாரு. அவரும் கொஞ்ச தூரம் போக இவரும் காசு கொடுக்காம இறங்கி ஓடுறாரு. அப்படி ஓடிட்டு இருக்கும்போது தான் யோசிக்கிறாரு, இந்த பாக்ஸ் இந்த காரில் இருக்குது, அஜ்ஜோ பாக்ஸு போச்சேன்னு அவரும் திரும்ப வந்து இந்த கார்லேருந்து அந்த பாக்ஸை எடுத்துட்டு சாரி சார் என்கிட்ட காசு இல்லைன்னு அவரும் சொல்லிட்டு அப்படியே ஓடுறாரு. இவரும் ஓடி போய் ட்ரெயினில் ஏறுறாரு. அந்த ட்ரெயின்லேயே அந்த பாக்ஸு மாட்டிக்குது. என்னடா பண்ணுறது முழிச்சிட்டு இருக்கும்போது அந்த ட்ரெயினும் கிளம்புது. அந்த பாக்ஸையும் இவர் மிஸ் பண்ணுறாரு. இவரும் கால் பண்ணி தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட பையனை கூப்பிட்டு வந்துருன்னு அவரும் சொல்கிறாரு. வீட்டில் வந்து பார்க்குறாரு, ஒய்ஃப் எங்கனோ தன்னோட புள்ளையும் காணோம். என்னடா பண்ணுறதுன்னு அடுத்த நாள் ஒய்ஃப் வேலை பார்க்குற இடத்துக்கு போய் அவங்ககிட்டயும் பேசுகிறாங்க. பார்த்தா உனக்கு டிவோர்ஸ் வேணும்னா வாங்கிட்டு போ, இப்படி என்னை கஷ்டப்படுத்தாதுன்னு அவங்களும் சொல்கிறாங்க. என் புள்ள என் கூட தான் இருப்பான்னு அவங்களும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. இவரும் தன்னோட பையனை டேக்கர் சென்டர்லேருந்து கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டுக்கும் 6 மாசமாக வாடகை தரல, எப்போ காலி பண்ண போகிறீங்கன்னு அவரும் கேட்க கொஞ்ச நாளில் காலி பண்ணிடுறோன்னு இவரும் சொல்கிறாரு. அந்த வீட்டு ஓனரும் நீங்கள் கிளம்புனா தான் நான் வீட்டுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்க முடியும், இப்போ தான் அடுத்தவங்ககிட்டையும் வாடகைக்கு விட முடியும்னு அவங்களும் சொல்கிறாங்க. வீட்டுக்கு பெயிண்ட் தானே அடிக்கணும், நானே பண்ணுறேன், அது வரைக்கும் நான் இங்கே இருந்துக்கிறேன்னு அவரும் சொல்கிறாரு. அப்புறம் வீட்டுக்கும் பெயிண்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவரும் வரி கட்டாதனால இவரையும் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிடுறாங்க. அப்புறம் போலீஸ் ஆஃபீஸர்ஸ்டையும் கத்துறான், நான் இங்கே இருக்கிறேன், என் பையன் ஸ்கூலில் தனியாக இருப்பான், அவன் நான் தான் பிக்கப் பண்ணணும், ஸோ புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ் என்ன விடுங்கன்னு அவங்க சொல்ல உன்னை 9 மணி வரைக்கும் விட முடியாது, அதனால் சோசியல் ஒர்க்கரை அனுப்பி உன் குழந்தைய வேணால் பார்த்துக்க சொல்லுவா அப்படின்னு இவரும் கேட்க அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு இவரும் தன்னோட பொண்டாட்டி கால் பண்ணுறாரு. கால் பண்ணிவிட்டு இன்னைக்கு ஒரு நாள் பையனை ஸ்கூல்லேருந்து என்னை பிக்கப் பண்ணி வந்துக்கோன்னு அவரும் சொல்கிறாரு. இவங்களுக்கும் ரொம்ப கோபமாக இருந்தாலும் சரின்னு இவங்களும் ஒத்துக்கிறாங்க. அடுத்த நாள் இவர் வெளியே விட்டதும் இவர் இந்த ட்ரெஸ்ஸோட வேக வேகமாக ஓட்டுறாரு. ஏன்னு பார்த்தா இவருக்கும் இன்டர்வியூ இருந்துச்சு. இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாரு. பார்த்தா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இவரை ஒரு மாதிரியை பார்க்குறாங்க. அப்போ அங்கே இருந்த ஹெட் ஆஃபீஸரும் ஒருத்தர் கேட்குறாரு பக்கத்தில், இவர் அடிக்கடி நீ தானே பார்த்துருக்குற, ஸோ அடிக்கடி இப்படி தான் வருவானான்னு அவரும் கேட்க மற்ற டேஸ்லலாம் நீட்டாக தான் வந்துருக்கிறாரு, இன்றைக்கி தான் எப்படி வந்துருக்கிறாருன்னு அவரும் சொல்கிறாரு. சரி ஓகே கண்டினியூ பண்ணலான்னு அவங்களும் இன்டர்வியூ கண்டினியூ பண்ணுறாங்க. அந்த இன்டர்வியூலாம் முடிஞ்சதும் அந்த ஹெட் ஆஃபீஸரும் கேட்குறாரு, நீயே சொல்லு, நான் இருக்கிற சீட்டில் நீ இருக்கிற, இப்படி சட்டையெல்லாம் ஒருத்தன் வந்துருக்கான்னா நீ என்ன பண்ணுவோன்னு அவரும் கேட்குறாரு. அதுக்கு இவரும் சட்டை தானே போடலை, பேண்டாச்சும் போட்டிருக்கிறாருன்னு இவரும் சொல்ல நல்ல காமெடின்னு அவங்களும் சிரிச்சுக்கிறாங்க. வெளியே வந்த இவர்கிட்டையும் நான் செலக்ட் ஆகிட்டேன்னா என்ன ஏதுன்னு அவரும் கேட்டு விசாரிச்சுக்கிறாரு. இன்னும் 6 மாதத்துக்கு இன்டர்ன்ஷிப் பண்ண ரெடியாக இருப்பான்னு இவரும் சொல்கிறாரு. வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனதும் அவங்க ஒய்ஃபும் தன்னோட பையனை வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. அப்புறம் என்னடான்னா வீட்டு ஓனரும் பொருளெல்லாம் வெளியே தூக்கி வீசிடுறாரு. எவ்வளோதான் அவரும் பொறுப்பாரு. அப்புறம் ஒரு வழியாக ஒரு பாக்ஸை வித்துடுறாரு. அப்புறம் ஒரு மாதம் செலவுக்கு இவருக்கும் பணம் கையில் இருக்குது. அப்புறம் அந்த வேலையிலையும் ஃபோக்கஸ் பண்ணுறாரு. கிளாஸு எக்ஸாம் அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் கஷ்டப்பட்டு அவரும் பல்ல கடிச்சிட்டு பார்க்குறாரு. இந்த இன்டர்ன்ஷிப்லேயே இவரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. நிறைய பேர்த்துக்கு ஃபினான்ஷியல் அட்வைஸும் பண்ணுறாரு. அப்புறம் ஒருத்தரையும் மீட் பண்ண போகிறாரு. அவரும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கவே இல்லை. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக அப்பாயின்மெண்ட் கிடைச்சதும் அவரும் போய் பார்க்கலான்னு அவரும் போகிறாரு. பார்த்தா அவரும் கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கே போய் இவரும் பார்க்க போகிறாரு. ஏதோ நான் நேற்று ஃப்ரீயாக இருந்ததுனால தான் உனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தேன்னு அவரும் சொல்கிறாரு. சரி ஓகே இன்னொரு நாள் அப்பாயின்மெண்ட் கொடுங்க சார், உங்களுக்கு புரியுற மாதிரி நல்லா டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ஸோ நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு இவரும் சொல்கிறாரு. அப்புறம் சரிப்பா நாளைக்கு நாங்கள் ஃபுட்பால் மேட்ச் பார்க்க போகிறோம், ஸோ நீயும் கூட வான்னு அவரும் கூப்பிட்றாரு. இவரும் ஓகே சார் வர்றேன் அப்படின்னு அவரோட பையனை கூப்பிட்டு போகிறாரு. அப்புறம் அங்கே போய் அவரும் சொல்கிறாரு, எனக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைப்பா அப்படி அவரும் சொல்கிறாரு. சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விஐபி டிக்கெட்டில் தான் போயிருப்பாங்க. ஸோ அங்கே சுற்றி இருந்தவங்கலாம் விஐபின்றதுனால இவரும் சுற்றி இருக்கிறவங்க கூடலாம் நல்லா பேசி பழகிக்கிறாரு. இதெல்லாம் ஒரு கான்டாக்ட் தானே, இந்த வேலைக்கு முக்கியம் கான்டாக்ட். அதனால இவரும் இந்த கான்டாக்ட்லாம் சம்பாதிச்சுக்கிறாரு. இவங்களும் கொஞ்ச நாள் ஹோட்டலில் தங்குறாங்க.
ஹோட்டலில் காசு கொடுக்காதனால அங்கேருந்தும் இவங்க பொருளெல்லாம் வெளியே தூக்கி வீசிடுறாங்க. அவரும் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து அங்கேருந்து பாத்ரூமில் தன்னோட பையனை தூங்க வைக்கிறாரு. இந்த கதவையும் திறந்தா திட்டுவாங்கன்னு இந்த கதவில் தன்னோட காலை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. அடுத்த நாளும் வேலைக்கு போயிட்டு வர்றாரு. அடுத்த நாள் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சா அமெரிக்காவில் இந்த மாதிரி வீடு இல்லாதவங்களாம் நைட்டு தங்குற மாதிரியான ஒரு பில்டிங்லாம் ட்ரஸ்ட்லாம் சேர்ந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த பில்டிங்க்கும் இவங்க தங்குறதுக்காக க்யூவில் போய் நிற்கிறாங்க. இவங்களுக்கு முன்னாடி வரைக்கும் விடுறாங்க. அந்த முன்னாடி உள்ளவனும் க்யூவில் நடுவில் வந்தவன்றனால விட்டுறாங்க. அவனும் இவங்க கூட சண்டைக்கு வர்றான். அப்புறம் எப்படியோ இவங்களும் உள்ளே போயிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரி மட்டும் இவங்களுக்கு கவலை இல்லாமல் இருந்துச்சு. இப்படியே இவங்க லைஃபும் கொஞ்ச நாள் ஓடுது. பார்த்தா ஃபைனல் எக்ஸாம் நடக்குது. ஃபைனல் எக்ஸாமும் எழுதி முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட்டு ஒருத்தர் வெளியே கிளம்புறாரு. இவரும் ரெண்டாவது முடிச்சுட்டு இவரும் வெளியே கிளம்பி லிஃப்ட்டில் அவரை மீட் பண்ணுறாரு. என்ன சார் எல்லா கொஸ்டினும் முடிச்சிட்டிங்களா, எங்கே அவசரமாக எங்கேயும் வெளியே போகிறீங்களான்னு அவரும் கேட்க, இல்லை இல்லை சார் எல்லாம் முடிச்சிட்டேன்னு அவரும் சொல்கிறாரு. அப்போ இவரும் சொல்கிறாரு, லாஸ்ட்டாக ஒரு எஸ்ஏ இருந்துச்சு, அதை பார்த்தீங்களா, அது செம்மையாக இருந்துச்சுன்னு இவரும் சொல்ல, எஸ்ஏவா அப்படின்னு திரு திரு முடிச்சுட்டு அவரும் சீக்கிரமாக ஓடி போயிட்டு அந்த லாஸ்ட்டாக எஸ்ஏவையும் அட்டன் பண்ணுறாரு. இவரும் வெளியே வந்து பர்ஸையை பார்த்துட்டு இருக்காரு. பர்ஸில் ஒரு $5 தான் இருக்குது. என்னடா பண்ணுறதுன்னு இவரும் திரு திரு முடிச்சுட்டு இருக்கும்போது இப்போது இன்டர்வியூவில் ஹெட்டாக இருந்தார்ல ஒருத்தர், அவரும் உங்ககிட்ட ஒரு $5 இருக்குமாப்பான்னு இவர்கிட்ட கேட்க, இவர்கிட்ட இருந்ததே $5 தான். ஆ இருக்கு சார்னு அவரும் சொல்கிறாரு. சரிப்பா கொஞ்சம் கூட டாக்ஸி கம்மியாக இருக்குதுன்னு அவரும் கேட்டு வாங்கிட்டு போயிடுறாரு. இப்போ இவர்கிட்ட சுத்தமாக காசு இல்லை, என்னடா பண்ணுறதுன்னு அவரும் முழிச்சிட்டு நைட்டு சாப்பிட்றதுக்கு எப்படியோ பன்னெலாம் ரெடி பண்ணி அவரோட பையனுக்கும் கொடுக்குறாரு. எக்ஸாம்லாம் முடிச்சு நம்ம ஹீரோவையும் இன்டர்வியூ கூப்பிட்றாங்க. அவரும் போகிறாரு. என்னப்பா நீ செலக்ட் ஆகிட்டியா அப்படின்னு இவர்ட்டையும் கேட்குற, ஆ எனக்கு நம்பிக்கை இருக்குது சார் அப்படின்னு இவரும் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு. சரிப்பா நாளைக்கு வந்துருன்னு அவங்களும் சிம்பாலிக்காக சொல்ல இவரோட கண்களில் அப்படியே கண்ணீர் அப்படியே தேம்பி இருக்குது. நம்ம ஹீரோவும் செலக்ட் ஆகிட்டாரு. அவரும் அந்த டேக்கர் சென்டருக்கு போயிட்டு அவரோட பையனை கட்டி பிடிச்சி நல்லா அலறாரு. அப்புறம் அவரோட பையனையும் கூப்பிட்டுக்கிட்டு அவரும் கிளம்பி போகிறாரு. இவரும் ஒரு நல்ல கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி நல்ல கோடீஸ்வரன் ஆயிடுறாரு. இதோட அந்த கதையும் ஹாப்பி எண்டிங்காக முடியுது. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மிஸ்டர் மூவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எடுத்துகிட்டு வர நல்ல நல்ல மூவிஸ் எல்லாம் உங்களை தேடி வந்து சேரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.